மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தி நேரம் என்ற இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். தேவ பிள்ளைகளே, நன்றி சொல்லுகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, ஒவ்வொரு நாளும் எங்களோடு நீங்கள் இடைபடுகிற வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு நீங்கள் கிருபை செய்யும். உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம்ப்பா. ஹல்லேலூயா. இனியும் உம்மை கேட்பேன், நீர் சொல்வதை நான் செய்வேன், என் கூட பேசுங்கப்பா, பேசாம மட்டும் இருக்காதீங்கப்பா. இனியும் உம்மை கேட்பேன், நீர் சொல்வதை நான் செய்வேன், என் கூட பேசுங்கப்பா, பேசாம மட்டும் இருக்காதீங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகளை, நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 28:7. நான் சகாயம் பெற்றேன், ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது. ஆமென். ஆண்டவர்கிட்ட இருந்து எல்லா காரியத்திலுமே எல்லா சூழ்நிலையிலுமே அன்றைக்கு தாவீது ராஜா சகாயத்தை பெறுகிறார். தேவ பிள்ளைகளே, அதனால் தான் அவர் சொல்லுகிறார், என் பாட்டினால் கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி. ஒவ்வொரு சங்கீதமும் அனுதினமும் நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலே நாம் சந்திக்கிற போராட்டங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு நமக்கு பதில் கொடுக்கிறது தேவ பிள்ளைகளே. அதனால் தான் நம் சங்கீதத்தை நாம் தெளிவாய் புரிந்து அதை கடைபிடித்து அநேக ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். தேவ பிள்ளைகளே, நமக்கும் தேவன் எத்தனையோ சகாயம், அதாவது உதவி செய்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, நாமும் தேவனிடத்திலிருந்து அநேக சகாயம் பெற்றிருக்கிறோம். அநேக காரியங்களுக்கு நாமும் அவரை பாடி துதிக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறார். இந்த சங்கீதத்திலே தாவீது ராஜா மனம் உடைந்து சொல்லுகிறார் பாருங்கள், நான் கூப்பிடும் போது கேளாதவர் போல் மௌனமாய் இருக்காதீங்க ஆண்டவரே, நீங்க மௌனமாய் இருந்தால் என் வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிடும் என்று சொல்லி சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ஏன் அவர் இப்படி சொன்னார் சொன்னா, தன்னிடம் வந்து நல்லவர்கள் போல சமாதானமான ஆறுதலான வார்த்தைகளை சொல்லிவிட்டு அங்கு சவுல் ராஜாவிடம் போய் தனக்கு பொல்லாப்பு செய்வதற்கு வழி செய்கிற மனிதர்கள் மத்தியிலே தான் அவர் வாழ்ந்தார். தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட துன்மார்க்க அக்கிரமக்காரருக்கு அவருடைய கிரியைகளுக்கு தக்க நீர் பலன் அளிக்க வேண்டும் என்று சொல்லி தன் தேவனிடம் அவர் முறையிடுகிறார். தேவ பிள்ளைகளே, தேவன் அவருடைய விண்ணப்பத்திற்கு அன்றைக்கு செவி கொடுத்தார், பதில் கொடுத்தார். எல்லா சத்துருக்களுக்கும் நீங்களாக்கி அவரை ரட்சித்து பாதுகாத்தார். தேவ பிள்ளைகளே, பதில் கொடுத்ததோடு மட்டுமல்ல, யாருமே அவரை நெருங்க முடியாத அளவுக்கு எத்தனை அம்புகள் அன்றைக்கு எதிரிகள் அவருக்கு விரோதமாய் எய்தாலும் கூட அவர் மீது படாதபடிக்கு கர்த்தர் அவருக்கு கேடகமாய் இருந்தார். தேவ பிள்ளைகளே, இதைத்தான் அவர் தெளிவாய் இந்த சங்கீதத்திலே சொல்லுகிறார். நான் தேவனிடம் சகாயம் பெற்றேன், என் இருதயம் களி கூறுகிறது என்று சொல்லி சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட கர்த்தர் நமக்கு சகாயம் செய்ய போகிறார். ஒருவேளை உங்களோடு பழகின எல்லோருமே உங்களுக்கு தீங்கு நினைத்திருக்கலாம், தீங்கு செய்திருக்கலாம். தேவ பிள்ளைகளே, அதெல்லாம் நினைச்சு நாம் கவலைப்பட வேண்டாம். ஏன் சொன்னா மனுஷருடைய எண்ணங்களுக்கு தேவன் நம்மை ஒப்பு கொடுக்கவே மாட்டார். அவர் நமக்கு கேடகமாய் நமக்கு இருப்பார். தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலிருந்து அவர் உங்களுக்கு கேடகமாய் பலனாய் அரணான அடைக்கலமாய் இருந்து உங்கள் ஜெபத்திற்கு பதில் கொடுத்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அவர் பாதுகாக்க போகிறார். தேவ பிள்ளைகளே, நாம் ஜெபிக்க போகிறோம். இப்படிப்பட்ட நன்மைகளால் எங்களையும் குடும்பத்தையும் நீங்க நிரப்புங்கப்பான்னு சொல்லி நன்றி சொல்லுகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, எங்களோடு கூட இந்த சங்கீதத்தின் மூலமா நீங்க இடைப்பட்ட வார்த்தைக்காக ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு வெளிச்சமாய் பலனாய் கேடகமாய் அரணாய் இருக்கிறீங்க. ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையில நீங்க அப்படி கடந்து வந்து தீங்கு செய்ய நினைக்கிற, தீங்கு நினைக்கிற எல்லா மனிதருடைய எண்ணங்களுக்கும் உங்க பிள்ளைகளை விலக்கி நீங்க பாதுகாக்க போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. உங்க கரத்துல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.